தளபதி vijay தற்போது அரசியலில் களமிறங்கியுள்ளார். அதனால் சினிமா வாழ்க்கையிலிருந்து வெளியேறப் போவதாகவும் அறிவித்துவிட்டார். தளபதி அறுபத்தி ஒன்பது தான் தன்னுடைய கடைசி படம் என அவர் கூறியுள்ள நிலையில் அந்த படத்தை இயக்குனர் எச் வினோத் இயக்க கே வி என் நிறுவனம் தயாரித்து வருகின்றது. இந்த படம் துவங்கிய நேரத்திலிருந்தே இது தெலுங்கில் வெளிவந்த பகவந்த் கேசரி படத்தின் remake தான் என கூறப்பட்டது. சமீபத்தில் பகவந்த் கேசரி படத்தில் இடம்பெறும் ஒரு காட்சியை தளபதி அறுபத்தி ஒன்பதில் படமாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் vijayயின் கடைசி படம் ரீமேக்கா இல்லையா என்பது குறித்த தகவல் வந்துள்ளது. நடிகர் vijay Bhagavanth Kesari திரைப்படத்தை ஐந்து முறை பார்த்தாராம். அதன் பின்பு அந்த படத்தின் இயக்குநரான அனில் ரவிபுடியை அழைத்து தன்னுடைய கடைசி படமாக அனில் ரவிபுடி படத்தை remake செய்து இயக்க வேண்டும் என கூறியுள்ளார். ஆனால் remake படத்தை இயக்க முடியாது என vijayயின் கடைசி படத்தை இயக்கும் வாய்ப்பை இயக்குனர் அனில் ரவிபுடி நிராகரித்துள்ளார். இதனை we D V Ganesh சமீபத்தில் ப்ரொமோஷன் நிகழ்ச்சி ஒன்றில் வெளிப்படையாக கூறியுள்ளார். அதன் பின்பு பேசிய இயக்குனர் அனில் ரவிபுடி, vijay சாரின் கடைசி படம் பகவந்த் கேசரியின் remake என்பதற்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரவில்லை. அதை இந்த இடத்தில் பேசுவது சரியும் இல்லை. அதை இந்த இடத்தில் பேசுவது சரியும் இல்லை. vijay sir மீது மிகப்பெரிய மரியாதை எனக்கு இருக்கிறது. அந்த படத்தை இயக்க முடியாமல் போனதற்கு நேரம் தான் காரணம். கடைசி படம் குறித்து பேசியது வேறு, நடந்தது வேறு. தளபதி அறுபத்தி ஒன்பதிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என கூறினார்.